மூடி வச்சிருக்காங்க. சிலை கிடைச்சி
அப்பன் பழனியப்ப அடடா அப்பன் பழனியப்ப தினம் மச்சம் தவிப்பதில் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன்.
கெவின் இங்க பார்க்கவே மாட்டேங்கிறான் பாரு. எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாப்போமா? ஆனா இது நின்னா தான் ஏத்துவாங்க. லைட் ஆஃப் ஆயிடுச்சு. அந்த பிள்ளை எங்க போகுது? வணக்கம் மக்கள், இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாநல்லூர் கோயில் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன், அதாவது திருவிழான்னு சொல்லுவாங்க, கொண்டை இறங்குதல். அதாவது பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் கொண்டை இறங்குறாங்க. அதுக்கு முன்னத்த நாள் நைட்டே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்துட்டோம். ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்குது. அதுபோக மழை பெய்யுது, வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் வந்துட்டோம். ஆனால் மழை ரொம்ப பெய்யுது. நம்ம உள்ளே போயிடலாம் வாங்க. என்ன சாமி? ஆமாம், இதாக இருக்குது. உள்ளே போய் சாமி கும்பிட்டுலான்ட்டு உள்ளே வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா கியூ இங்கேருந்தே போகுது. பேசாமல் அதுலேயே வந்திருக்கலாமோ, இதுக்கு மேலே கேட்டால் காணோம். மணியே காணோம். சிலை கிடைச்சிருச்சா? ஊர்வலம் கொண்டு போகிறக்கா இப்போ கூட்டிகிட்டு போவாங்களா இல்லை நாளைக்கு?
ஹேண்ட்பேக், செல்போன் மற்றும் குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாக.
கண்ணு வலிக்குது. சரி, அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு, போகலாம் வெளியே.
ஹாய் சாமி.
நான்கு சக்கர வாகனத்தினை நிறுத்தி பொங்கல் வைப்பதற்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டாம் என தயவு.
போஸ் கொடுக்குறாரு பாரு ரெண்டு பேரும். அங்கேயே சாப்பிட்றது பார்த்தியா? எப்படி அங்கேயே சாப்பிட்றது பார்த்தியா? அங்கேயே சாப்பிட்டு தான் வரும்.
நீ பெத்ததொன்னு இங்க நிக்கிறேன், மறந்துற.
நீ அங்கேயே நில்லு, நான் சாப்பிட்டு வரேன்.
காணவென்று
தினத்தோந்தைதே
காட்டு வாலி தண்ணிலே வழி நடந்தார்.
நன்னே நன்னே நானே நானே
என தோந்தையை
நானே நன்னே நானே நானே
பாவை தன்னை காணலாம் என்று சொல்லி
தினத்தோந்தைதே
பல நாளங்கே வேளாரோ வழி நடந்தார்.
நன்னே நன்னே நானே நானே
என்ன தோந்தையை
நானே நன்னே நானே நானே
தூரமோ கிட்டவோ நாரதரே நீ சொல்ல வேண்டும் என்னோட விபரமாதை.
தினத்தோந்தைதே நன்னே நன்னே நானே நானே
நாரதரே என்னது சந்திர மாமதியோடானறியே.
தினத்தோந்தைதே தன்னே அதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அடடா அப்பன் பழனியப்பன். தினம் மச்சம் தவிப்பதில் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன்.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னே நானே நன்னா.
டேய் டேய் செய்யா துள்ளி கொதித்து வேலுக்கு மேலொரு ஜோதி பீளமும் உண்டு. அடடா ஜோதி பீளமும் உண்டு. அந்த சுப்பையன் போல ஒரு புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டு.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னே நானே நன்னா.
ஏய் ஆமா செய்யார் கள்ளங்கவடம் இல்லாதிலோடு கவலி நின்றுடுவான். அடடா கவலி நின்றுடுவான். அந்த கால்நடையாய் வரும் மாநில ஜாதியை கண்டு கழித்திடுவான்.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னே நானே நன்னா.
ஏய் ஆமா செய்யார் வெள்ளி மூலம் கொண்ட இரண்டு எங்கண்டொரு வேறொரு சொர்க்கமன். அடடா வேறொரு சொர்க்கமன். அந்த விஷத்தில் ஆயிரம் வீரத்தில் ஆயிரம் வேளனி வெல்வதுண்டோ.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா நன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
ஐயார் சித்தர் வணங்கிய சேவல் கொடியும்.
அதாவது இந்த வீடியோ வந்து அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா இதில் தான் கொண்ட இறங்க போகிறாங்க. மழை பெய்யறங்காட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருக்காங்க. மூடி வச்சுருக்காங்க. நாளைக்கு கொண்டை போட்டு ஒவ்வொரு ஆளாக விடுவாங்களா? ஒவ்வொரு ஆளாக விடுவாங்களா?
கவனிங்க, மித்ராஸ்ரீ புறக்காலத்தில் இருக்காங்க. அவங்க அம்மா அகிலா அபிராமி.
காது கேட்காதா? கூப்பிட்டேன்ல அவனைய காசு கொண்டு போனேன். வாங்க வேற பக்கம் போகலாம். கெவின் வேற தெருக்கு போகலாம். வா, ஒன்றுன்னா பார்க்கலாம். பெரிய பெரிய தூரியெல்லாம் பார்க்கலாம். பால் கொடுக்குறியா? பொடி வேணுமா?
போயிட்டு வாப்பா. நல்லா பிடிச்சிக்கோ. நீயும் ஏறி இருக்கலாம். அவங்க சொன்னா பதில்ட்டு போகிறாங்க, பயப்படுவான்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்.
டிக்கெட் கொடுத்து கீழே அனுப்பிச்சுடுன்னு சொல்லிட்டாங்க.
நான் சொல்றதுக்கு முன்னாலே போயிருக்கணும். கெவின் கெவின் நம்பரு பயப்படுறான். அதான் எல்லாரும் போயிருக்கிறாங்க, இவ போச்சுன்னா போக மாட்டேட்டான். இங்க பாரு கெவின், பாய். இந்த பிள்ளை தான் பார்த்தீங்கன்னா ஓரோ சேட்டை பண்ணிட்டு இருக்கு. வாய் கொஞ்சம் நீளம் அகலம் செவ்வகம்.
ஏமா
கூட சொல்லு, கூட கூட
கூட யாரும் இல்லாம நான் எப்படி போவேன்? நான் யார்
அதான் கூட இருக்காங்களா?
க்ளோஸ்அப்ல காமிங்க.
இருக்கீங்க வா.
பானிபூரிங்களா? அது அந்த டிராகன் போட்டா
பானிபூரி கடை தான் இருக்கீங்க. பானிபூரி சாப்பிட போறியா?
நான்சி உன் வாய் பேச சொல்றேன். எது
உன்னால பானிபூரி மட்டும்தான் சாப்பிட முடியும்.
நான்சி அதுக்கு போறியா? யார் அப்படி சொன்ன? தனியாவே போயிட்டு வந்துருவேன்.
அதுக்கு போறாளாமா, சேர்த்தி விடு பானிபூரி சாப்பிட.
அவ்வளவு நல்லா ஏறுறா யூடியூப் சேனல்ல போறேன். நான்சி இங்க பாரு,
ஏப்பா தலை சுத்துதா? தலை சுத்துதா?
ஐயோ அவ இறங்கி அவங்க மாதிரி பேக் பேக் நின்னுட்டு இருக்காங்க. அவங்க உட்காந்துருக்காங்க ரெண்டு பசங்க மட்டும்.
அப்புறம் இறக்கி விட்டியா?
அழுக ஆரம்பிச்சிட்டான்.
சரி வா. அழுதுட்டியா? சரி வா, அப்ப அந்த சைடு போலாம்.
வாங்க பாரு.
இது இப்பதான் ஆன் பண்ணியிருப்பாங்களா? கப்பலுக்கு போகலாம். இந்த தூரி வேணா ஆட போலாமா? நட நட போலாம். ஏய் அங்க பாரு எவ்வளவு ஸ்பீடா போகுதுன்னு கெவினு. பார்த்துட்டு வந்தேன் நான். அந்த ராக்கெட்டை பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்க முன்னாடி போங்க.
கூட்டிட்டு போகல.
அவன் எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போமா? அட இது நின்னா தான் ஏற்றுவாங்க. லைட் ஆஃப் ஆயிடுச்சு. அந்த பிள்ளை எங்கே போகுது? அங்கே போலவா? அங்கே உட்கார காளான் தான் வேணும். அவங்க மூணு பேர் எங்க? அவங்க மூணு பேர் கீழே பார்த்து வா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மறக்காமல். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொண்டை இறங்குற அன்னைக்கு வரலான்னு இருக்கேன். ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. டைம் மணி பார்த்தீங்கன்னா 10:30 ஆச்சு.